எரிமலை வெப்பத்தை தாங்கும் நத்தைகள். அதாவது பார்த்தீங்கன்னா பொதுவாக எந்த உயிரினமும் எரிமலை குழம்புகளின் அருகில் வந்து உயிர் வாழ முடியாது. இதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா எரிமலை குழம்புல இருந்து வெளிவரக்கூடிய கடுமையான வெப்பம்தான். மற்றது வந்து கந்தக அமிலத்தின் வந்து கடுமையான வந்து நெடின்னு சொல்லலாம். ஆனால் இதையெல்லாம் வந்து கடந்து தான் வந்து அல்வினி கோஞ்சா அப்படின்ற ஒரு அழைக்கப்படக்கூடிய நத்தைகள் பார்த்தீங்கன்னா எரிமலை குழம்பு, அதாவது கசியும் இடங்கள்ல தான் வாழ்ந்து கொண்டு எரிமலை குழம்புல வந்து கசியும் கந்தகத்தையும் வந்து இதர சில ரசாயனங்களை வந்து உணவாக உட்கொண்டு வாழ்கிறதா. அதாவது அஸ்வினி கோஞ்சா அப்படின்ற இனத்தை சேர்ந்த முடி கொண்ட நத்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்கெண்டானிடே அப்படின்ற ஒரு குடும்பத்தில் வந்து உள்ள ஆழமான நீர்க்கடல் நத்தைகள். மற்றது பார்த்தீங்கன்னா கடல் காஸ்ட்ரோபோட் மெல்லஸ்குகளின் வந்து ஒரு இனமாகவும் காணப்படுகிறது. அஸ்வினி கோஞ்சாவின் அனைத்து இனங்களும் பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் சைல்பைட்டு போன்ற காற்றோட்டம் பெறப்பட்டு தான் சேர்மங்களுடன் அவற்றின் பாக்டீரியா எண்டோசிம்பியோண்டர்களை வழங்கும் நீர் வெப்ப துவாரங்களின் அருகில வந்து காணப்படக்கூடிய ஒரு அடிப்படை இனங்கள் என்று வந்து கருதப்படுகிறது. இந்த நத்தைகள் வந்து இந்தியா மற்றது பார்த்தீங்கன்னா மேற்கு பசிபிக் பெருங்கடலில் உள்ள நீர் வெப்ப துவாரங்களில் வந்து வாழக்கூடிய விலங்கினத்தின் வந்து ஒரு பகுதியாக இருக்கிறதா. குறிப்பாக வந்து அல்வினி கோஞ்சா நத்தைகள் வந்து கடல் அடிவாரத்தில் எரிமலை குழம்புகள், கடலில் வந்து கசியும் வெப்பமான கடல் நீர் உள்ள இடங்களில் வந்து வாழ்கிறது. இவை மிகவும் வந்து வெப்பமான நீர் உள்ள இடங்கள்ல தான் பார்த்தீங்கன்னா காணப்படுவதாக தகவல் தெரிவிக்கின்றாங்க. இந்த இடங்கள்ல எந்த உயிரினமே வாழ முடியாது அப்படின்னு சொல்லலாம். இது பெரும்பாலான கடல்வாழ் உயிரினங்களை பொறுத்து கொள்ள முடியாத அளவிற்கு தான் வெப்பமாக இருக்குமாம். ஆனால் அஸ்வினி கோஞ்சா நத்தைகள் பார்த்தீங்கன்னா இந்த அளவிற்கு கடுமையான வெப்பத்தை வந்து தாங்கும் வகையில் உடல் அமைப்பை வந்து கொண்டுள்ளதாம். உலோகங்களை கூட வந்து கரைக்கும் அளவு வந்து வெப்பம் காணப்படும் இடத்துல தான் இந்த நத்தைகள் உயிரோடு இருக்க அவற்றின் உடல்ல வந்து செயல்படும் ஒரு தனித்துவமான என்சைமங்களை கொண்டுள்ளது என்று ஆய்வாளர்கள் வந்து கூறுறாங்க. அதாவது இந்த பூமியில உள்ள சில தீவிர வந்து நிலைமைகளுக்கு ஒரு உயிரினம் தன்னை ஏற்றவாறு மாற்றிக்கொண்டு வாழ முடியும் என்பதற்கு இந்த அஸ்வினி கோஞ்ச நத்தைகள் வந்து அதிசயத்தக்க ஒரு உதாரணமாகத்தான் இருக்கிறது. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.